மீனா ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் இளம் பெண். அவளுடைய கனவு தனது கைவினை திறமைகளை வைத்து தனது கிராமத்தில் ஒரு சிறிய தொழில்துறையை ஆரம்பிப்பது. மீனா சிந்திக்கிறாள், நான் என் கிராமத்திற்கு உதவ வேண்டும் என்று. அவள் பல தடைகளை சந்திக்கிறாள். கிராம மக்கள் பெண்கள் எந்த தொழிலிலும் வெற்றியடைய முடியாது என்று கூறினார்கள். சிலர் அவள் கனவை இழிவாக பேசுகிறார்கள். மீனா மனமுடைந்து இருந்தாலும் அவள் தன் கைவினை திறமைகளில் மேலும் பயிற்சி பெற்றாள். சிறிய உதவிகளை பெற்று தனது முயற்சிகளை வளர்த்தாள். மீனா உற்சாகமாக முயற்சித்ததால் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்று எண்ணினாள். சிறு நடவடிக்கைகளின் மூலம் அவள் தனது தொழில்துறையை ஆரம்பித்தாள். மீனாவின் தைரியமும் உழைப்பும் வெற்றியடைந்தது. அவளது கைவினைப் பொருட்கள் கிராமத்தில் வெளியிலும் பிரபலமாயின. மீனாவின் பயணம் மற்ற பெண்களுக்கு உதாரணமாக அமைந்தது. அவள் பிற பெண்களுக்கு உதவிகரமாக இருந்ததால் அவர்களையும் தன்னம்பிக்கையுடன் இருக்க செய்தாள். கிராம மக்கள் மீனா தம்முடைய பெருமை என்று கூறினார்கள். பெண்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எந்தவிதமான சவால்களையும் கடந்து வெற்றி பெற முடியும்.